அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடங்களில் கழிவு நீரை முறையாக கையாளாகாத கட்டடங்களை கண்காணிக்க குழு அமைத்திருக்கிறார்கள். அதாவது அடுக்குமாடி கட்டடங்களில் முறையாக கழிவு நீரை அது கையாளாகாத அந்த கட்டடங்களையாக பார்த்து அதை கண்காணிக்க தமிழக அரசு ஒரு குழு அமைச்சிருக்கிறது. அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பைத்தான் நமது கடையர் TVயில் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, சென்னை மாநகராட்சி 426 சதுர கிலோமீட்டர் பரப்புடையது. இங்கு 7.70 லட்சத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் இருக்கிறது. இதில் 50,000க்கும் மேற்பட்ட கட்டடங்கள் பல அடுக்கு கொண்டவைகளாக இருக்கிறது. இதில் 50 வீடுகளுக்கு அதிகமான குடியிருப்பு உடைய மற்றும் 32,000 சதுர அடிக்கு மேல் கொண்ட 50,000க்கும் மேற்பட்ட வணிக கட்டடங்களும் இதில் உள்ளடங்கியாக இருக்கிறது. இவற்றில் இந்த கழிவுநீர் கட்டமைப்பு ஏற்படுத்தினாலும் அவற்றை முறையாக சுத்திகரித்து செய்து கழிவுநீரை வெளியேற்றுவதில் அவற்றின் நிர்வாகங்கள் அலட்சியம் காட்டுகிறது. அந்த கட்டட அந்த பல அடுக்குமாடி குடியிருப்பினுடைய நிர்வாகங்கள் கழிவுநீரை கட்டமைத்து அதை வெளியேற்றுவதற்கு அவற்றை முறையாக சுத்திகரித்து செய்து கழிவுநீரை வெளியேற்றுவதில் அவற்றில் நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகங்கள் அலட்சியம் காட்டுகிறார்கள். அதாவது அடுக்குமாடி கட்டிடங்களின் கழிவுநீரை சுத்திகரித்து அதே வளாகத்திற்கு பயன்படுத்த வேண்டும். மீதமாகும் நீரை மாநகராட்சி குழாய் இணைப்பில் அனுமதி பெற்று கழிவு நீரை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது போன்ற விதிகளை பின்பற்ற வேண்டும் என அடுக்குமாடி குடியிருப்பு கட்டும்போது சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமமான CMDA தெளிவாக குறிப்பிட்டிருந்தாலும் அதை யாரும் பின்பற்றப்படுவது இல்லை. தவிர குடியிருப்பு வளாகத்தில் தண்ணீரை தேக்கி மழைக்காலத்தில் ஓடும் வெள்ள நீருடன் கழிவு நீரை திறந்து விடுகிறார்கள். குடியிருப்பு வளாகத்தில் தண்ணீரை தேக்கி மழைக்காலத்தில் ஓடும் வெள்ள நீருடன் இந்த கழிவு நீரையும் திறந்து விடுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்து வருகிறது. இது தொடர்பான வழக்கு ஒன்றில் அடுக்குமாடி குடியிருப்பு வளாகங்களில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் சிறப்பாக செயல்படுவதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பளித்திருக்கிறது. மேலும் தமிழக அரசு தலையிட்டு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்தது. இந்நிலையில் அடுக்குமாடி கட்டடங்களின் கழிவுநீரை கையாளுவதை கண்காணிக்க ஒரு குழுவும் அமைக்க தமிழக அரசு உத்தரவு செய்திருந்தது.
விதிமீறும் கட்டிடங்களுக்கு அபராதமும் தண்டனை போன்றவற்றை விதிக்கவும் தேவையான திட்டங்களை உருவாக்கவும் அக்குழுவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை நமது கடையரி டிவியின் மூலமாக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மேலும் இந்த குழுவில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம், குடிநீர் வாரியம், CMDA மற்றும் மாநகராட்சி ஆகிய துறை அதிகாரிகள் இடம்பெற்றிருக்கிறார்கள். சென்னை மற்றும் புறநகர பகுதிகளைச் சேர்ந்த CMDA எல்லை 1189 சதுர கிலோமீட்டர் பரப்பு கொண்டது. இது 5904 சதுர கிலோமீட்டர் பரப்பாக விரிவாக்கம் அடைகிறது. இங்கும் பல அடுக்கு கட்டடங்கள் அதிகரித்து வருகிறது. இங்கும் கழிவுநீர் பிரச்சனைகளுக்கு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து பொதுமக்கள், அதாவது சென்னை வாழ் பொதுமக்களுக்கு நமது கடையரி டிவியின் வாயிலாக நம்ம தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பல அடுக்குமாடி கட்டடங்கள் கட்டுற பொழுது அது முறையாக கழிவு நீரை சுத்தகரித்து அதே கட்டடத்தில் பயன்படுத்தணும். மீதம் இருக்கக்கூடிய, அதாவது அந்த சுத்தகரிப்பது போக மீதம் இருக்கக்கூடிய அந்த கழிவு நீரை தான் மாநகராட்சி குடிநீர், அந்த மாநகராட்சி அந்த கழிவுநீர் அனுமதி பெற்று அந்த கழிவுநீர் இணைப்பு குழாயில் அல்ல அந்த அதிகாரியிடம் அனுமதி பெற்று அதில் தான் அதில் இணைத்து அதை வெளியிட வேண்டும் என்று கழிவுநீரை ஒரு கட்டமைப்போடு அந்த பல அடுக்குமாடி கட்டட நிர்வாகிகள், பல அடுக்குமாடி கட்டடத்தினுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கிறவர்கள் கழிவுநீரை முறையாக கட்டமைச்சு அதை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் சுத்தம், சுகாதாரம், நாம் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை சுகாதாரமாக வைத்து கொள்ள வேண்டியது பொதுமக்களினுடைய கடமையாக இருக்கிறது. பொதுமக்களுக்கு மிக மிக ஒரு பொறுப்பு உணர்வு வேண்டும். அந்த வகையில் நமது கடையர் டிவி பொதுமக்களின் நலன் சார்ந்து பல செய்திகளை பொதுமக்களுக்கு கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.